பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், கப்பல்ல வேலை. ஐயோ, நாடு பூரா சுத்தி பார்க்கலாம், உலகமெல்லாம் சுத்தி பார்க்கலாம், விதவிதமா சாப்பிடலாம், விதவிதமா Dress போடலாம். இன்னொரு KAPPALKAAR பொண்ணை பார்த்து செட்டப் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆகிடலாம்.
முதல்ல ஜிபி ரேட்டிங்னா என்னன்னு பார்ப்போம். இதுக்கு ஜெனரல் பர்பஸ் ரேட்டிங்னு பேர். அதாவது கப்பல்ல இருக்க டெக் டிபார்ட்மெண்ட் மற்றும் என்ஜின் டிபார்ட்மெண்ட் இந்த இரண்டு துறைகள்லையும் வேலை செய்ய பயிற்சி எடுத்தவங்களுக்கு தான் ஜிபி ரேட்டிங்னு சொல்லுவாங்க. நீங்க ஆரம்பத்துல ஒரு ட்ரைனிங்கா சேர்ந்து படிப்படியா ஏபிசி மேன், போசன் மற்றும் ஃபிட்டர் போன்ற பெரிய பதவிகள் வரைக்கும் போகலாம். இதுதான் கப்பல் துறைக்குள்ள பத்தாவது முடிச்சவங்க நுழையிற மிக எளிய ஆனா ஒரு கஷ்டமான வழி. சரி, இந்த கோர்ஸ்ல சேர்றதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்னு பார்க்கலாம். நீங்க கட்டாயம் பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாம சயின்ஸ் மற்றும் மேத்ஸ் இந்த இரண்டு சப்ஜெக்ட்லயும் கட்டாயம் பாஸ் பண்ணியிருக்கணும். மொத்தமா நாற்பது சதவீதம் மதிப்பெண் இருக்கணும். ஆங்கில பாடத்துல தனியா நாற்பது சதவீதம் இருக்கணும். நீங்க குறைந்தபட்சம் பதினேழு புள்ளி ஐந்து வயதிலிருந்து அதிகபட்சம் இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கணும். உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கணும். இல்லன்னா இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. டிஜி ஷிப்பிங் அங்கீகரிக்கப்பட்ட டாக்டர் கிட்ட இருந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும். கண் பார்வை ஆறு ஆறு இருக்கணும். வர்ணக் குறைபாடு கட்டாயம் இருக்கக்கூடாது. எப்படி சேர்வது? சரியான இன்ஸ்டிடியூட். முதல் வேலை டிஜி ஷிப்பிங் ஆல அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ்ல மட்டும்தான் சேரணும். நிறைய ஃபேக் இன்ஸ்டிடியூட் இருக்கு, ஜாக்கிரதையா இருங்க. தேர்வு முறை. பெரும்பாலான நல்ல காலேஜ்கள்ல ஒரு சின்ன ஆன்லைன் நுழைவுத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு இருக்கும். அதை பாஸ் பண்ணிய பின்பே சேர முடியும். செலவு விவரம். இது ஒரு ஆறு மாஸ் ரெசிடென்ஷியல் கோர்ஸ். கோர்ஸோட மொத்த செலவு காலேஜை பொறுத்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் மூணு லட்சத்தி வரை ஆகலாம். உணவு, சீருடை எல்லாமே இதில் அடங்கும். நண்பர்களே, பிளேஸ்மெண்ட் கொடுக்குற காலேஜில் மட்டும் சேருங்க. இதுதான் இந்த படிப்பின் வெற்றியின் ரகசியம். சில காலேஜில் சேரும்போதே கப்பல் கம்பெனியின் ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இதுல சேர்வது உங்க வேலைக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம். அனுபவமும் வாட்ச் கீப்பிங் சர்டிஃபிகேட்டும் வாங்கின பிறகு உங்க சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு டாலர்ல இருந்து ஆரம்பிச்சு பாசன் போன்ற பதவிகள்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் போகும். கஷ்டப்பட தயாரா இருந்தா இது ஒரு சூப்பர் சாய்ஸ். பத்தாவது முடித்த பலருக்கு ஒரு கோல்டன் டிக்கெட் போல. இதுல கஷ்டம் இருக்கு, ஆனா அதுக்கேத்த உழைப்பும் சம்பளமும் இருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த ஜிபி ரேட்டிங்ல டெக் வேலை நல்லதா இல்ல இன்ஜின் வேலை நல்லதா? உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல அதை விளக்கமா பேசலாம். இந்த தகவல்களை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல கடல் துறை ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம KAPPALKAAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.
இத போடியா வெளிய. மாப்பிள, அது போடாத மாப்பிள.
போடாத மாப்ள, சொல்றதை கேளு மாப்ள.
ஓடுறா அப்படி. அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்.